நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற அவரோட எழுச்சி பயணத்துல 47வது நாள்ல திண்டுக்கல் மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அங்க ஆத்தூர், ஒட்டஞ்சத்திரம், பழனி இந்த தொகுதிகள்ல பேசினாரு. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில பேசின எடப்பாடியார் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சூட்டி இந்தியாவோட மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்க மத்திய அரசுக்கு அதிமுக வலியுறுத்தும்னு சொல்லியிருக்காரு. திண்டுக்கல் மாவட்டத்துல உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகள்லையும் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்னு சொல்லியிருக்காரு. 350 கோடியில திண்டுக்கல்ல மருத்துவ கல்லூரி மருத்துவமனைய அதிமுக அரசு தான் கொண்டு வந்துச்சு. கடந்த 52 மாத திமுக ஆட்சியில அமைச்சர் ஐ. பெரியசாமி அவரோட சொந்த தொகுதியான இந்த ஆத்தூர் ஏதேனும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரா? சொத்து குவிப்பதிலையோ மேலிடத்துக்கு கப்பம் கட்டுறதுலயும் தான் அவரோட கவனம் இருக்கு. பொங்கலுக்கு தர வேட்டி சேலையில ஊழல் செஞ்ச கட்சி தான் திமுக. தாலிக்கு தங்கம் திட்டம் மூலமா 12 லட்சம் குடும்பங்கள் வாழ வச்சுச்சு அதிமுக அரசு. போதையால தமிழகத்தை சீரழித்த ஸ்டாலின் அரசோட கொடுமைகளை எடுத்துரைச்சாரு. போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகரிச்ச காரணமா தான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அடியோட சீரழிஞ்சிருக்கு. கடந்த 4 வருஷத்துல டாஸ்மாக்ல மட்டும் ரூபாய் 22,000 கோடி ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே விவசாயிகளோட கோரிக்கை நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. இந்தியாவிலேயே சிறப்பான கான்கிரீட் வீடு ஏழை எளிய மக்களுக்காக கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகு திமுக முடக்கிய நலத்திட்டங்கள் எல்லாத்தையுமே செயல்படுத்தும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து ஒட்டஞ்சத்திரத்துல பேசின எடப்பாடியார் மக்களோட வாழ்வாதாரம் உயர்வு பெற அதிமுக ஆட்சி காலத்துல செஞ்ச பணிகளை எடுத்து சொன்னாரு. நம்ம நாட்டுல மன்னராட்சி ஒழிக்கப்படல. கருணாநிதி, ஸ்டாலின், UDHAYANIDHI, இப்போ இன்பநிதினு திமுகவுல மட்டும் மன்னராட்சி தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதிமுக வீழ்த்த நினைத்த கருணாநிதியோட முயற்சியை முறியடிச்சு புரட்சி தலைவர் ஆட்சியை தமிழகத்துல நிலைநாட்டினாங்க அம்மா. திமுக வீழ்த்த தொடங்கப்பட்ட கட்சி அதிமுக. மக்களோட மக்களா அதிமுக ஆட்சி இருக்கு. அதிமுகவை யாராலையும் வீழ்த்த முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த விடியா திமுக ஆட்சியில காவலர்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. அதிமுக ஆட்சியில 5 லட்சம் பேருக்கு முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்பட்டுச்சு. இந்தியாவிலேயே பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமா விவசாயிகளுக்கு அதிக இழப்பீடு தொகையை பெற்று தந்தது அதிமுக அரசு. அம்மா அரசோட தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தினதும் தமிழ்நாட்டு மக்களை கடனாளியா மாத்துனதும் தான் திமுக அரசோட சாதனை. 7.5% இடஒதுக்கீட்டுனால பல ஏழை மாணவர்கள் மருத்துவராயிருக்காங்க. 100 நாள் வேலை திட்டத்துல ஊதியம் தராம ஏமாத்திட்டு இருக்கு இந்த திமுக அரசு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே பெண்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும் சொல்லியிருக்காரு. அதிமுக ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. அதிமுக விவசாயிகளோட நலனுக்காக செயல்படுத்திய நலத்திட்டங்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது மட்டும்தான் பொம்மை முதல்வரோட ஒரே வேலை. மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவோம்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து பழனி தொகுதியில பேசின எடப்பாடியார், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு தன்னோட உரைய ஆரம்பிச்சாரு. ஏழை மக்கள் பயன்பெற்று வந்த அம்மா மினி கிளினிக்கை மூடினது திமுக. 98% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா பச்சை பொய் பேசுறாரு ஸ்டாலின். 10% கூட நிறைவேற்றல. அதிமுக கொண்டு வந்த நலத்திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வச்சவர் தான் ஸ்டாலின். அதிமுக கொடுத்த அழுத்தத்தால மகளிர் உரிமை தொகை கிடைச்சது. நாம் இன்னும் செல்ல வேண்டிய காலம் அவ்வளவு தூரம் இல்ல, இன்னும் 7 மாசம் தான் இருக்கு. ஆட்சி இருக்கும் அகங்காரத்துல அடாவடித்தனத்தை கட்டவிழ்த்து விடும் ஸ்டாலின் அரசுக்கு தக்க பாடத்தை புகட்டணும்னு சொல்லியிருக்காரு. ஒரே ஐந்தாண்டுல 2 முறை விவசாய கடன் ரத்து செஞ்ச ஒரே அரசு அஇஅதிமுக அரசு. வரி மேல வரி போட்டு வாட்டி வதைக்குது விடியா திமுக அரசு. இந்த திமுக அரசு மேல மக்கள் இப்போ கடும் கோபத்துல இருக்காங்க. மக்கள் மனங்களை அறிஞ்சு செயல்படக்கூடிய அரசா 2026ல ஆட்சி அமைக்க போகுது அதிமுக அரசுன்னு சொல்லியிருக்காரு.